கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த நாளிலும் கர்த்தர் நம்மோடு பேசுகிற வார்த்தை நீதிமொழிகள் பதினான்காவது அதிகாரம் ஒன்றாவது வசனம். நீதிமொழிகள் பதினான்கு ஒன்று. புத்தியுள்ள ஸ்திரீ தன் வீட்டை கட்டுகிறாள், புத்தி இல்லாத ஸ்திரீயோ தன் கைகளினால் அதை இடித்து போடுகிறாள். பரிசுத்தமுள்ள எங்கள் தகப்பனே ஏசப்பா, உம்மை நன்றியோடு துதிக்கிறோம் ஆண்டவரை, ஸ்தோத்தரிக்கிறோம். இந்த வசனத்திற்காக உமக்கு ஸ்தோத்திரம் அப்பா. உம்முடைய வசனம் ஒவ்வொன்றும் எங்கள் பாதைக்கு வெளிச்சமா இருக்கிறது ஆண்டவரே. இந்த வசனத்தோட வெளிச்சத்தை நாங்கள் உணர்ந்து கொள்ள எங்களை தகுதிப்படுத்துங்க. ஆவியானவர் எங்களோடு பேசுங்க, எங்களை உணர்த்தி அப்பா எங்களை உயிர்ப்பியும், எங்களை தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம். மீட்பர் இயேசுவின் நாமத்திலே ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். பிரியமானவர்களே, புத்தியுள்ள ஸ்திரீயானவள் தன் வீட்டை கட்டுகிறாள், புத்தி இல்லாதவள் அதை தன் கைகளினாலே இடித்து போடுகிறாள் என்று இங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. கட்டுவதும் இடிப்பதும் நம்முடைய கைகளினாலே, அதாவது நம்முடைய கைகளின் கிரியைகளினாலே என்று நாம் இங்கே பார்க்கிறோம். நம்ம நம்முடைய வாழ்க்கையில அநேக கிரியைகளை செய்கிறோம். நம்ம வாழ்க்கையில இருக்கட்டும், நம்ம குடும்பத்திலேயா இருக்கட்டும், இல்லை பிள்ளைகளுடைய வாழ்க்கையில நம்ம ஒவ்வொரு கிரியைகளையும் செய்வது நம்முடைய வாழ்க்கையை கட்டுவதற்காகத்தானே அன்றி அதை இடித்து போடுவதற்காக அல்ல. எந்த ஒரு பிரயாசமும் சரி, நம்முடைய கைகளின் பிரயாசம் ஒவ்வொன்றுமே நம்ம வந்து எப்படி நம்ம ஒரு உயர்வான நிலைக்கு போகிறது, நம்முடைய குடும்பத்தை எப்படி கட்டி எழுப்புவது, நம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையை எப்படி கட்டி எழுப்புவது என்கிற அந்த ஒரு எண்ணத்தோட தான் நாம் ஒவ்வொரு பிரயாசமும் படுகிறோம். ஆனால் இங்கே சொல்லப்பட்டிருக்கிறது, புத்தி இல்லாத ஸ்திரீ அதை கைகளினால் இடித்து போடுகிறாள், புத்தி உள்ள ஸ்திரீ தான் அதை கட்டுகிறாள் என்று. எப்படி ஒரு வீட்டை கட்டும்போது அது சும்மா உடனே தானா உண்டாகாது. அதாவது ஒரு ஸ்டார்டிங் பாயிண்ட், ஒரு மூளை கல் வைத்து அதனோடு ஒவ்வொரு கல் சேர்த்து சேர்த்து கட்டுவது போன்று நம்முடைய வாழ்க்கையிலும் நம்முடைய ஒவ்வொரு கிரியைகளும் ஒவ்வொரு கல் போல அதற்கு நிச்சயமாக ஒரு மூளைக்கல் தேவைப்படுகிறது, ஒரு கார்னர் ஸ்டோன். அதாவது வேதத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது எபேசியர் இரண்டாவது அதிகாரம் இருபதாவது வசனத்திலே, அதற்கு இயேசு கிறிஸ்து தாமே மூளைக்கல்லா இருக்கிறார். நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தான் நம்முடைய வாழ்க்கைக்கு மூளைக்கல்லா இருக்கிறார். அந்த ஒரு ஸ்டார்டிங் பாயிண்ட் எல்லா கிரியைகளுக்கும், நம்முடைய எல்லா கிரியைகளுக்கும், ஒரு சின்ன காரியத்திலிருந்து ஒரு பெரிய காரியம் வரைக்கும் நம்ம செய்கிற ஒவ்வொரு கிரியைகளுக்கும் கர்த்தருடைய இயேசு கிறிஸ்துவுடைய ஆலோசனையின்படி, அவருடைய வார்த்தையின்படி நம்ம அதை கேட்டு ஆண்டவருக்கு முக்கியத்துவம் கொடுத்து நாம் அதை செய்யும் போது நம்ம செய்கிற ஒவ்வொரு கிரியைகளையும் நம்ம நிறைவான பலனை நம்ம பெற்றுக்கொள்ள முடியும். நம்ம எந்த நோக்கத்துக்காக அதை செய்கிறோமோ அந்த காரியம் கட்டப்பட்டதாக இருக்கும்.
ஆண்டவரை விட்டு நம்ம எந்த காரியம் செய்தாலுமே அது வந்து மணலின் மேல தன் வீட்டை கட்டின புத்தி இல்லாத மனுஷன் என்று வேதத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது. அதாவது மத்தேயு ஏழாவது அதிகாரம் இருபத்தி நான்கு முதல் இருபத்தி ஏழு வரை கர்த்தர் இந்த உவமையை சொல்லுகிறார். கர்த்தருடைய வார்த்தையை கேளாமல் அதை விட்டு வார்த்தைக்கு செவி கொடுக்காமல் இருக்கிறவன் மணலின் மேல் தன் வீட்டை கட்டின புத்தி இல்லாத மனுஷனுக்கு ஒப்பாய் இருக்கிறான் என்று. பெருமழையோ பெரு வெள்ளமோ காற்றோ வந்து அதில் மோதும் போது அது விழுந்து அழிந்து போகிறது என்று சொல்லுகிறார் கர்த்தர். இதுவே கன்மலையின் மேல் தன்னுடைய வீட்டை கட்டினவன் புத்தியுள்ள மனுஷனா இருக்கிறான். அது மேல ஒரு பெருமழையோ ஒரு பெரு வெள்ளமோ காற்றோ வந்து மோதினாலும் அது விழாமல் உறுதியா அசையாமல் நிலைத்திருக்கும் என்று சொல்லுகிறார். அவர்கள் தான் கர்த்தருடைய வார்த்தையின்படி செய்கிறவர்கள், கன்மலையின் மேல் வீட்டை கட்டினவர்கள். அதே போன்று நம்ம செய்கிற கிரியைகள் ஒவ்வொன்றிலையும் நம்ம கர்த்தருக்கு பயந்து அவருடைய ஆலோசனையை கேட்டு கர்த்தருடைய ஆலோசனையின்படியே நம்ம நடந்தோம் என்றால் நம்முடைய காரியம் வாய்க்கும், நம்ம நிறைவான பலனை பெற்றுக்கொள்ளுகிறவர்களாக இருக்கிறோம். ஆகவே தான் தாவீது சொல்லுகிறார், கர்த்தரை எப்பொழுதும் எனக்கு முன்பாக வைத்திருக்கிறேன், அவர் என் வலது பாரிசத்தில் இருக்கிறபடியால் நான் அசைக்கப்படுவதில்லை என்று சங்கீதம் பதினாறாவது அதிகாரம் எட்டாவது வசனத்திலே சொல்லுகிறார். இப்படி நம்ம ஒவ்வொரு காரியத்திலையும் ஆண்டவரை முன்னிறுத்தி கர்த்தரிடத்தில் ஆலோசனையை கேட்டு அவருக்காக காத்திருந்து ஆண்டவருடைய வாயிலிருந்து அந்த பதிலை பெற்றுக்கொண்டு, கர்த்தருக்கு இது சித்தமா, ஆண்டவருக்கு இது பிரியமா, பிள்ளைகளுடைய வாழ்க்கையில நாம பிள்ளைகளுக்காக அவருடைய வாழ்க்கை கட்டப்படுவதற்காக அநேக கிரியைகளை நாம செய்வோம். அவர்களுக்காக நல்ல ஒரு கல்வியை கொடுப்போம், நல்ல ஒரு வேலையை வாங்கி கொடுப்போம், அவர்களுக்கு ஒரு நல்ல எதிர்காலம், ஒரு நல்ல சம்பாத்தியம், இப்படி என்று நம்ம பல பிரயாசப்படும் போது ஆண்டவரிடத்திலே அமர்ந்து அவருடைய வார்த்தையின் மூலம் அவருடைய ஆலோசனையை கேட்டு நாம் செய்வோம் என்றால் அதுல ஒரு பிர பிரச்சனை வந்தால் கூட நாம் அதுல விழாமல் நிலைத்து நிற்க முடியும். அதான் தாவீது சொல்லுகிறார், அவரை நான் முன்பாக வைத்திருக்கிறேன், ஸோ எந்த சூழ்நிலையிலும் நான் அசைக்கப்பட மாட்டேன் என்று. அவர்கள் தான் இந்த கன்மலையாகிய இயேசு கிறிஸ்துவின் மேல வீட்டை கட்டினவர்கள். அவர்தான் அஸ்திபாரமாக, அவர்தான் மூளைக்கல்லாக இருக்கிறார். நம்ம ஒரு புத்தியுள்ள ஸ்திரீயா நம்முடைய வீட்டை கட்டும் போது, அதாவது நம்ம கிட்ட கொடுக்கு கொடுத்திருக்கிற ஆண்டவர் நம்மிடம் கொடுத்திருக்கிற ஒவ்வொரு காரியங்களையும் நம்ம கட்டுவதற்கு நாம வந்து அழைக்கப்பட்டிருக்கிறோம். அதை கட்டி எழுப்புவது நம்ம ஒவ்வொருடைய கடமை. அது குடும்பமா இருக்கலாம், இல்லை நம்ம கையில ஆண்டவர் கொடுத்திருக்கிற ஒரு வேலை, ஒரு பிசினஸ், எந்த ஒரு பொறுப்பா இருக்கலாம். அதுல வந்து கர்த்தருக்கு பிரியமானபடி கட்டுவதற்காகத்தான் ஆண்டவர் நம்மை இந்த உலகத்திலே நியமித்திருக்கிறார். அது எந்த ஒரு காரியமானாலும் சரிதான், அதன் மூலமாக கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதற்காக. ஆகவே பிரியமானவர்களே, ஒரு புத்தி உள்ள ஸ்திரீயாக நாம அந்த காரியத்துல கட்டும் போது, அந்த காரியத்துல நாம் நடக்கும் போது நாம் அதுல பலன் பெறுகிறவர்களாக, பிரயோஜனம் உள்ளவர்களாக, புகழப்படுகிறவர்களாக மாறுகிறோம். இதுதான் குணசாலியான ஸ்திரீயாக நாம மாறுகிறோம். பாருங்கள், நீதிமொழிகள் முப்பத்தி ஒன்றாவது அதிகாரத்திலே குணசாலியான ஸ்திரீயை குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது. முப்பத்தி ஒன்றாவது அதிகாரம் பத்தாவது வசனத்திலிருந்து நாம் அதை வாசிக்கலாம். அந்த ஸ்திரீ அங்கே அநேக கிரியைகளை செய்கிறாள். அவள் தன்னுடைய வீட்டில் உள்ள எல்லாருக்குமே ஆகாரம் தயார் செய்து கொடுக்கிறாள், சம்பாத்தியம் செய்கிறாள், வயலை விசாரித்து அவ வாங்குகிறாள், இன்னும் ஏழைகளுக்கு உதவி செய்கிறாள், எப்பவும் உற்சாகத்தோடு வேலை செய்கிறாள். சோம்பலின் அப்பத்தை புசிக்காமல் உற்சாகத்தோடு வேலை செய்கிறாள். அவளை குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது பாருங்கள், நீதிமொழிகள் முப்பத்தி ஒன்றாவது அதிகாரம் பதினேழாவது வசனத்திலே, தன்னை பலத்தால் இடைக்கட்டி கொண்டு தன் கைகளை பலப்படுத்துகிறாள். அவள் தன்னை பலத்தால் இடை கட்டுகிறாளாம். அவளுடைய இருதயத்தை பலத்தால் கிறிஸ்துவுக்குள் தன்னை இடைக்கட்டு, அதாவது எந்த நிலைமையிலோ அவ வந்து கிரியை செய்வதற்கு, ஆண்டவருக்காக கிரியை செய்வதற்கு தன்னை ஆயத்தப்படுத்தி வைத்திருக்கிறாள். இடை கட்டி கொண்டு, இடை கட்டி கொண்டு என்றால் எந்த நிலையிலும் கிரியை செய்வதற்கு அவ ரெடியா தயாரா இருக்கிறாள். அவள் கைகளை பலப்படுத்துகிறாள். தளர்ந்த கையா இல்லை, எந்நேரமும் கர்த்தருக்குள் தன்னை பலப்படுத்தி கொண்டு அவள் எந்த கிரியையும் செய்ய தன்னை ஆயத்தமாக வைத்திருக்கிறாள். ஆகவே தான் பவுல் கூட சொல்லுவார், என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினாலே எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலன் உண்டு என்று. கர்த்தருக்குள் தன்னை பலப்படுத்தி கொண்டவர்கள் முறுமுறுக்க மாட்டார்கள், எந்த காரியத்தையும் செய்வதற்காக மற்றவர்களோடு தர்க்கிக்க மாட்டார்கள். ஏன்னா அந்த காரியத்தை செய்யும்படியான அந்த ஒரு ஆற்றலை கர்த்தர் கொடுக்கிறார் அவர்களுக்கு. அந்த செயலை அவர்களோடு இருந்து கர்த்தர் அதை செய்து முடிக்கிறார். ஆகவே அவர்களுக்கு அந்த நிச்சயம் இருக்கிறது, என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினாலே எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலன் உண்டு என்று. கர்த்தருக்குள் பலப்பட்டு நாம் ஒரு காரியத்தை செய்யும் போது சோம்பல் நம்மை ஆளுகை செய்யாது. உற்சாகமான கைகளினால் நாம எப்போதுமே வேலை செய்கிறவர்களாக இருப்போம். எப்போதுமே நம்முடைய வீட்டில் உள்ள காரியங்கள்ல நாம கண்ணோக்கமா இருப்போம். ஸோ இப்படி குணசாலியான ஸ்திரீ அநேக கிரியைகளை செய்கிறாள். அந்த பதினொன்றாவது அதிகாரத்திலிருந்தே நம்ம ஒவ்வொரு வசனங்களையும் நம்ம பார்க்கும்போது அவ வந்து ஒவ்வொரு காரியத்தை, பிள்ளைகளுடைய காரியத்துல, கணவருடைய காரியத்துல, வேலைக்காரருடைய காரியத்துல, எளியவர்களுக்கு உதவி செய்கிற காரியத்துல, எல்லாவற்றிலையுமே அவ வந்து கிரியை செய்கிறாள். அது மட்டும் இல்லாம வரும் காலத்தை குறித்து கூட அவ சந்தோஷப்படுறாள். அவளுக்கு எந்த பயமும் இல்லை. ஒவ்வொரு காரியத்துக்கும் அவ கர்த்தருக்கு பயப்படுகிறவளாக காணப்படுகிறாள். பாருங்கள், அந்த முப்பதாவது வசனத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது, சௌந்தரியம் வஞ்சனை உள்ளது, அழகும் வீண், கர்த்தருக்கு பயப்படுகிற ஸ்திரீயே புகழப்படுவாள் என்று. அவள் வந்து கர்த்தருக்கு பயந்து கர்த்தருக்குள் தன்னை பலப்படுத்தி கொண்டு தன் கைகளை திடப்படுத்தி கொண்டு எந்நேரமும் அவரோடு இணைந்து கிரியை செய்கிறவளாக காணப்படுகிறாள். ஆகவே தான் அந்த அடுத்த வசனத்திலே முப்பத்தி ஒன்றாவது அதிகாரம் பதினெட்டாவது வசனத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது, இரவிலே அவள் விளக்கு அணையாதிருக்கும். எந்த நேரமும் அவளுடைய விளக்கு அணையாதிருக்கும். அப்படி என்றால் என்ன அர்த்தம்? இரவிலும் அவள் விளக்கு அணையாதிருக்கும். அவளால் கிரியை செய்ய முடியுதோ இல்லையோ, கிரியை செய்கிற காலத்திலும் செய்ய முடியாத நேரத்திலும் கூட அவள் கர்த்தரோடு இருப்பதை அங்கே காண்பிக்கிறது. அவளுடைய விளக்கு எப்போதும் எரிந்து கொண்டே இருக்கிறதா. பாருங்கள், வேதத்திலே பத்து கன்னிகைகளை குறித்து நாம பார்க்கிறோம். மத்தேயு எழுதின சுவிசேஷம் இருபத்தி ஐந்தாவது அதிகாரத்திலே அவர்களில் ஐந்து கன்னிகைகள் புத்தியுள்ள கன்னிகைகளா இருக்கிறார்கள், ஐந்து பேர் புத்தி இல்லாத கன்னிகைகளா இருக்கிறார்கள். இந்த புத்தியுள்ள கன்னிகைகள் விளக்கும் தீவட்டியும் எண்ணெயும் சேர்த்து வைத்திருந்தார்கள். புத்தி இல்லாத கன்னிகைகள் விளக்கு மாத்திரம் வைத்திருந்தார்கள். அவர்களோடு எண்ணெய் இல்லாதிருந்தது. தீவட்டி மாத்திரம் வைத்துக்கொண்டு மணவாளன் வர காத்திருக்கிறார்கள். மணவாளன் வர தாமதித்த போது இந்த பத்து கன்னிகைகளுமே தூங்குகிறார்கள். திடீரென்று மணவாளன் வரும்போது புத்தியுள்ள கன்னிகைகள் விளக்கையும் அந்த தீவட்டியையும் எண்ணெயும் எடுத்து ஆயத்தமாகிறார்கள் மணவாளனை சந்திக்க. புத்தி இல்லாத கன்னிகைகளிடம் எண்ணெய் இல்லாததினால் அவருடைய விளக்கு அங்கே அணைந்து போகிறது. அப்பொழுது அவர்கள் அந்த புத்தியுள்ள கன்னிகைகளிடம் எண்ணெய் தரும்படி கேட்கிறார்கள். அப்பொழுது அவர்கள் சொல்லுகிறார்கள், எங்களுக்கும் உங்களுக்கும் போதாமல் இராதபடி நீங்கள் விற்கிறவர்களிடத்திற்கு போய் உங்களுக்கு வாங்கி கொள்ளுங்கள் என்று சொல்லுகிறார்கள். அதாவது குறைவு உண்டாகாதபடி நீங்கள் போய் உங்களுக்காக வாங்கி கொண்டு வாருங்கள் என்று அந்த புத்தியுள்ள கன்னிகைகள் சொல்லுகிறார்கள். இவர்கள் போகிற வழியிலே மணவாளன் வருகிறார். எண்ணெயோடு ஆயத்தமாயிருந்த அந்த கன்னிகைகள் மணவாளனோடு கூட அவருடைய கல்யாண வீட்டுக்குள் பிரவேசித்தார்கள். அவருடைய சந்தோஷத்திற்குள் பிரவேசித்தார்கள் என்று பார்க்கிறோம். மற்றவர்களுக்கு கதவு அடைக்கப்பட்டது. இவர்கள் அந்த புத்தியுள்ள கன்னிகைகள் எப்பொழுதும் ஆயத்தமா இருந்தார்கள் எண்ணெயோடு. அந்த எண்ணெய் எதை குறிக்கிறது என்றால் பரிசுத்த ஆவியானவரை, கர்த்தரோடு உள்ள உறவை எப்பொழுதும் நாம அவரோடு இருந்து அவர் சொல் கேட்கிற அந்த அனுபவத்திலே ஒவ்வொரு நாள் இருந்து அவருடைய வார்த்தைக்கு நம்ம செவி கொடுத்து அப்படியே நம்ம அதை கீழ்ப்படிந்து நடக்கும்போது நம்ம செய்கிற எந்த காரியமும் நமக்கு வாய்க்கப்பெறும். பாருங்கள், அந்த குணசாலியான ஸ்திரீ கர்த்தருக்கு பயந்து கர்த்தருக்குள் தன்னை திடப்படுத்தி கொண்டு தன்னை இடை கட்டி கொண்டு, அதான் இடை கட்டி என்றால் நம்ம எந்த வேலை செய்யும் போதும் அதுக்கு நம்ம ப்ரிப்பேர் ஆகும் இல்லையா, அதே மாதிரி அவர் ரெடியா இருக்கிறா எந்த கிரியையும் செய்கிறதற்கு. அப்படிப்பட்டவர்கள்ட்ட முறுமுறுப்பு, எந்த ஒரு தர்க்கிப்பும் உண்டாகாது. இதைத்தான் பிலிப்பியர் இரண்டாவது அதிகாரத்திலே பவுல் சொல்லுகிறார். பிலிப்பியர் இரண்டாவது அதிகாரம் பதினான்காவது வசனத்திலே, ஜீவ வசனத்தை பிடித்து கொண்டு உலகத்திலே சுடர்களைப் போல் பிரகாசிக்கிற நீங்கள் என்று சொல்லி பதினான்காவது வசனத்திலே, பதினாறாவது வசனத்திலே சொல்லுகிறார், எல்லாவற்றையும் முறுமுறுப்பில்லாமலும் தர்க்கிப்பில்லாமலும் செய்யுங்கள். ஜீவ வசனத்தை பிடிக்கி பிடித்து கொண்டு, கர்த்தருடைய வசனத்தை பற்றி கொண்டு உலகத்திலே சுடர்களைப் போல நாம பிரகாசிக்க வேண்டும் என்று வசனம் சொல்லுகிறது. என் நேரத்துல நம்முடைய விளக்கு அணைந்து போகக்கூடாது. அப்படி இருக்கும் போது எல்லா காரியத்தையும் நம்ம எந்த முறுமுறுப்பும் இல்லாம செய்வோம். அப்படி கர்த்தருக்குள் நம்மை பலப்படுத்தாமல் நம்முடைய சுயத்தை சார்ந்து கொண்டு, நம்முடைய பலத்தை சார்ந்து கொண்டு, இல்லை மற்றவர்களுடைய ஆலோசனையை கேட்டுக்கொண்டு ஏதோ ஒரு உலகத்தை பின்பற்றி கொண்டு நாம் பல காரியங்களை செய்தோம் என்றால் நம்ம சோர்ந்து போய்விடுவோம். நம்முடைய காரியங்களுக்காக மற்றவர்கள் மேல முறுமுறுப்போம், மற்றவர்களோடு த தேவையில்லாம தர்க்கம் நமக்குள்ளே உண்டாகும். இந்த மாதிரி காரியங்களை விட்டு நம்ம விடுபட வேண்டும் என்றால் நம்ம ஒவ்வொரு நாளும் ஆண்டவருடைய வசனத்தை பற்றி கொண்டு அவருக்குள் நம்மை பலப்படுத்தி கொண்டு கிரியை செய்கிறவர்களாக இருக்க வேண்டும். பாருங்கள், அந்த குணசாலியான ஸ்திரீ புகழப்படுகிறாள். நீதிமொழிகள் முப்பத்தி ஒன்றாவது அதிகாரம் முப்பத்தி ஒன்றாவது வசனத்திலே, அவள் கைகளின் பலனை அவளுக்கு கொடுங்கள், அவளுடைய செய்கைகள் வாசல்களில் அவளை புகழ கடவது. அதாவது அவள் செய்கிற ஒவ்வொரு கிரியும் அவளுக்கு வாய்க்க பெறுது. அவ வந்து வருங்காலத்தை நினைச்சு பயம் இல்லாம சந்தோஷமா இருக்கிறாள். அவளுடைய வியாபாரம் பிரயோஜனம் உள்ளதென்று அவளுக்கே தோன்றுகிறது.
அவளுடைய ஒவ்வொரு கைகளின் கிரியைக்கும் பலன் கிடைக்கிறது. அது மட்டுமல்லாமல் அவளுடைய செய்கைகள் வாசல்களில் புகழ கடவது என்று பார்க்கிறோம். அவளுக்கு புகழும் கிடைக்கிறது. ஆகவே பிரியமானவர்களே, நாம ஒரு புத்தி உள்ள ஸ்திரீயா நம்முடைய வீட்டை ஆண்டவர் நம்மை நம்பி கொடுத்திருக்கிற எந்த ஒரு காரியத்திலும் அவரை நம்ம வந்து ஒரு முன்னிறுத்தி நாம செய்வோம் என்றால் நிச்சயமாக அதுல நம்ம நிறைவான பலனை பெற்றுக்கொள்வோம், கனத்தையும் புகழையும் கூட நாம பெற்றுக்கொள்வோம். கர்த்தருடைய வருகையின் போது கூட அவருக்கு முன்பு வெட்கப்படாமல் கர்த்தரிடத்திலிருந்து பலனையும் கனத்தையும் பெற்றுக்கொண்டவர்களாக நாம மாற முடியும். நிச்சயமாக நாம பிரயாசப்படுவோம். கர்த்தர் தாமே நம்ம ஒவ்வொருவருக்கும் கிருபை தந்து நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். கட்டடம் கட்டிடும் சிற்பிகள் நாம் கட்டிடுவோம் கிறிஸ்தேசுவுக்காய். கட்டடம் கட்டிடும் சிற்பிகள் நாம் கட்டிடுவோம் கிறிஸ்தேசுவுக்காய். நன்றி ஆண்டவரே, உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம் அப்பா. எங்களோடு பேசின வார்த்தைகளுக்காக உமக்கு கோடி ஸ்தோத்திரம் ஆண்டவரே. அப்பா, ஒரு புத்தி உள்ள ஸ்திரீயா நீங்க எங்களோடு எங்ககிட்ட ஒப்பு கொடுத்த எந்த ஒரு காரியத்திலும் அப்பா, எங்க குடும்பத்திலும் எங்க பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலும் அப்பா, எங்களை நம்பி நீங்க கொடுத்த ஒவ்வொரு பொறுப்பிலையும் அப்பா, ஒரு உண்மை உள்ளவர்களாக, புத்தி உள்ளவர்களாக, விவேகம் உள்ளவர்களாக நீங்க விரும்புகிறபடி எல்லா கிரியைகளையும் செய்து முடித்து அப்பா அந்த காரியத்தை கட்டுகிறவர்களாக நாங்க மாற எங்களுக்கு அனுகிரகம் செய்யுங்க. அதை இடித்து போடுகிறவர்களாக அல்ல ஆண்டவரே, உமக்குள்ளாக கட்டுகிறவர்களாக எங்களை மாற்றுவீராக. உம்முடைய வல்ல நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. ஒவ்வொருவரையும் கண்மணி போல பாதுகாத்துக் கொள்ளுங்க. மீட்பர் இயேசுவின் நாமத்திலே ஜெபிக்கிறேன் பிதாவே, ஆமென்.